அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, two day serial review for Gowri. Gowri சீரியலில் அடுத்தடுத்து என்னென்ன சுவாரஸ்யமான நிகழ்வுலாம் நடக்க போகுதுன்னு தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலுக்கு முதல் முறை வரைக்கும் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோ பிடிக்கலனா டிஸ்லைக் பண்ணுங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி புதுசாக என்ட்ரி ஆகிருக்கிற கோகிலாவை யாருக்கெல்லாம் பிடிக்குன்ட்டு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்மளோட புதுசாக வந்து வந்து என்ட்ரி ஆகிருக்கிற கோகிலா வந்து ஏதோ வந்ததுமே ஏதோ துர்காவுக்கு பிரச்சனை பண்ணலான்னு சொல்லிட்டு எதையோ ஒன்று சமையல் கட்டில் கொண்டு போய் கலந்துட்டு இருக்கிறாங்க. அதாவது சர்க்கரையை உப்பு இருக்கிற இடத்துலையும் உப்பு சர்க்கரை இருக்கிற இடத்துலையும் மாற்றி வச்சு நம்ம துர்காவுக்கு கெட்ட பேர் வாங்கி கொடுக்கலான்னு எதோ ரெடி பண்ணிட்டுருக்குறாங்க. அதை பார்த்தா நம்மளோட க துர்கா உருவத்தில் இருக்கிற கடப்பா கணக்கா அப்படியே உலக்கையும் கையுமா போயிட்டு நின்றுட்டு இன்றைக்கி உலக்க அடி வாங்குறது கன்ஃபார்ம் போலைங்க. இதெல்லாம் ஒரு பக்கம் இப்படி இருந்தாலே நம்மளுக்கு தான் நம்ம தங்கச்சி கோகிலா இருக்கிறாளே, அவங்கள வர சொல்லிட்டா அவங்க பார்த்துப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஜமீன் ஆவுடையப்பன் வர வச்சுட்டாங்க. இனிமேல் வந்து ஜமீன் ஆவுடையப்பன் கொஞ்சம் நிம்மதியாக இருக்கலாம்னு சொல்லிட்டு யோசிக்கிறாரு. ஆனால் இன் இப்போ தான் தெரிய போகுது, இனிமேல் தான் இன்னும் கொஞ்சம் பைத்தியம் பிடிக்க போகுது ஜமீன் ஆவுடையப்பனுக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு தெரியலிங்க. இதெல்லாம் ஒரு பக்கம் இப்படி இருந்தாலே நம்மளோட வீணாக போன வீணா நம்ம கோகிலாம்மா வந்து துர்கா கிட்டேயே இல்லாத கடுப்பாக கணக்காக கிட்ட அடி வாங்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு எவ்வளவோ முன்னாடியே ஃபோன் பண்ணி முன்னெச்சரிக்கை பண்ணிட்டு இருக்கிறாங்க. அப்படியுமே எவ்வளோ ஒரு திமிரு தெனாவட்டோட நம்ம கோகிலா வந்து இறங்கியிருக்கிறாங்க. ஆனால் வந்து பல்ப் வாங்கிட்டு தான் போக போகிறாங்க, இல்லை அவங்களே பைத்தியம் ஆகி தான் வீட்டை விட்டு ஓட போகிறாங்கன்னு எல்லாருக்கும் தெரிய போகுது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோ பிடிக்கலனா டிஸ்லைக் பண்ணுங்கள். நம்மளோட சேனலுக்கு முதல் முறை வேணால் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.